அதுக்கு ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2 ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் 17உடன் எந்த எண்ணை கூட்ட கழித்தல் 19 கிடைக்கும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா இது எப்படி எழுதலாம்னா, கழித்தல் 17 கூட்டல் ஒரு எண் தெரியாது நம்மளுக்கு, அதனால ஒரு எண், எந்த எண்ணை கூட்டினா நம்மளுக்கு அது கிடைக்கும்னா கழித்தல் 19 கிடைக்கணும்னு சொல்கிறேன். அப்போ பாருங்கள், தேவையான எண் is equal to இது பாருங்கள், கழித்தல் 19 கழித்தல் கழித்தல் 17, இது வந்து இப்படி எழுதலாம் நம்ம, புரிஞ்சுதுங்களா? இது தேவையான எண்ணை நம்ம இப்படி எழுதுகிறோம். இந்த கூட்டல் வந்து அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறிடும், இந்த நம்பர் அப்படியே தான் வரும். அப்போ பாருங்கள், கழித்தல் 19, இந்த கழித்தலை கூட்டலாக மாற்றிட்டிங்கன்னா இது என்னது? கழித்தல் 17 வின் கூட்டல் நேர்மாறு. அப்போது கழித்தல் 19 கூட்டல் கூட்டல் கழித்தல் 17 நேர்மாறு கூட்டல் 17. அப்போ பாருங்கள், கழித்தல் 19 கூட்டல் கூட்டல்னா கூட்டல் 17. அப்போ கூட்டல் கழித்தல் 19ல் 17 போச்சுன்னா கழித்தல் 2. அப்போ அந்த எண்ணு பார்த்தீங்கன்னா கழித்தல் 2, கழித்தல் 2 தான் நீங்கள் அது கூட கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கழித்தல் 19 கிடைக்கும். அப்போது தேர்ஃபோர் கழித்தல் 17உடன் கழித்தல் 2 ஐ கூட்ட கழித்தல் 19 கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். கூட்டினா தான் என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க, புரிஞ்சுதுங்களா? அதனால அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஏழாவதுக்கு முடிஞ்சிச்சு.